ஒரு ஆசிரியர் பணியிலிருந்து பண்பாட்டு ஆய்வாளராக எப்படி தடம் பதிக்கிறீங்க?
நான் என்னுடைய ஆசிரியர் பணியை நேசிப்பது போலவே நான் என்னுடைய ஆய்வு பணியையும் நேசிக்கிறேன். தமிழ் சமூகத்திற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கிற எனக்குள் இருக்கிற ஒரு ஆசை, தமிழருடைய அடையாளங்களை குறிப்பாக பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்தாலும் குறிப்பாக தமிழருடைய அடையாளங்களை மீட்டெடுக்க வேண்டுங்கிற முயற்சியில் இந்த ஆய்வில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறேன்.
தாங்கள் வெளியிட்ட நூல்கள்?
நான் இதுவரையிலும் ஒரு 4 நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன். கனவு தேசம் என்கிற ஒரு கவிதை தொகுப்பும், தமிழில் சிற்றிதழ் என்கிற ஒரு இலக்கிய நூலும், பள்ளி மாணவர்களுக்காக எளிய முறையில் தமிழ் இலக்கணம் என்ற நூலையும், தற்போது சொல்ல மறந்த தமிழர் வரலாறு என்ற நூலையும் எழுதியிருக்கிறேன். அடுத்த மாதம் இன்னொரு என்னுடைய இந்திய விடுதலையில் தமிழ் நாடகங்கள் என்கிற ஒரு நூல் வெளியாக இருக்கிறது.
ஒரு ஆசிரியர், பண்பாட்டு ஆய்வாளர் என்று தடம் பதித்து வருகின்றீர்கள். அது மட்டுமல்ல, எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர் என்று பன்முக கலைஞனாகவும் நீங்கள் தடம் பதித்து வருகிறீர்கள். தாங்கள் பெற்ற விருதுகளும் பரிசுகளும்?
நான் நந்தவனம் பத்திரிகையின் சார்பாக இலக்கிய விருது ஒன்று பெற்றிருக்கிறேன். கவி.